அனைவருக்கும் வணக்கம். ஒரு Chinna idea, எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த பகிர்ந்துக்கிறதுக்கு தான். அது என்ன டாபிக்னா, ஆதிதாளம். ஆதிதாளம்னா என்ன? சதுசுர ஜாதி திருப்படை, அதுக்கு எப்படி இன்னொரு பெயர் ஆதின்னு வந்தது, அதுக்கு தான் இந்த வீடியோ. முதல்ல இந்த வீடியோ வந்து தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். ஆதிதாளம் அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா சொல்றாங்கன்னா, ஆதி காலத்துல பிறந்திருக்கும் ஆதிதாளம், ஆதி காலத்துல தோன்றின தாளம், அதனால இது ஆதின்னு பேர் வச்சிருக்காங்க, அப்படி ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லை, அந்த தாளத்தினுடைய பெயர் ஆதி. அதாவது 35 தாளத்துக்குமே ஒரு ஒரு பேர் இருக்கு. உதாரணத்துக்கு 7 தாளமும் 5 ஜாதியும் சேர்ந்தது தான் 35 தாளம் உருவாகுது. ஒரு ஒரு தாளத்துக்கும் 5 ஜாதி இருக்கு. திசர, அதாவது துருவம், மட்டியம், ரூபகம், ஜம்பை, திருப்புடை, அடை, ஏகம், இந்த 7 தாளத்துக்குமே 5 ஜாதிகள் இருக்கு. துருவத்துக்கு 5 ஜாதி இருக்கு, மட்டியத்துக்கு 5 ஜாதி இருக்கு, ரூபகத்துக்கு 5 ஜாதி இருக்கு, ஜம்பைக்கு 5 ஜாதி இருக்கு, திருப்படைக்கு 5 ஜாதிகள் இருக்கு, அடைக்கு 5 ஜாதி இருக்கு, அதே மாதிரி ஏகத்துக்கும் 5 ஜாதிகள் இருக்கு. அதாவது இந்த 7 தாளமும் இந்த 5 ஜாதியும் சேர்ந்தாதான் 35 தாளம் உருவாகுது. இதுலயே வந்து அங்கங்கள் எல்லாமே ஒரே அங்கங்கள் தான், ஆனால் லகு மட்டும்தான் வேறுபடும். இந்த 35 தாளத்துக்குமே 3 4 5 7 9 வரும். இதுதான் உண்மையான பழமையான கணக்கு. சரி, இந்த ஆதி தாளன்றது எப்படி வருதுன்றது நான் சொல்றேன். அதாவது சதுசுரமும் திருப்படியும் சேர்ந்தா அதுக்கு ஒரு தாளம் பிறக்கும், அதுதான் ஆதி. அந்த மாதிரி 35 தாளத்துக்குமே 35 பேர் இருக்கு. நான் என்னோட பழைய வீடியோல ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த 35 தாளத்துக்கு பேர், 35 பேர்கள் இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். மறுபடியும் நான் என்ன பழைய காலத்து பேர் அப்படின்னு கேட்டாங்க. சரி, அதுக்கு தான் மறுபடியும் இந்த ஒரு வீடியோ பண்றேன். நான் குறிப்பாக ஒரு 5 தாளத்துக்கு பேர் சொல்றேன், அதே திருப்படையிலேயே சொல்றேன். 35 தாளத்துக்கும் இதனுடைய பேர் எல்லாமே இருக்கு, அது நான் அடுத்த வீடியோல சொல்றேன். முதல் திசரம், திசர ஜாதி திருப்படை, சங்க அப்படின்னு பேர் இருக்கு அந்த தாளத்துக்கு.
அப்புறம் சதுசுர ஜாதி திருப்படை, அதுக்கு தான் ஆதின்ட்டு பெயர். அப்புறம் கண்ட ஜாதி திருப்படை, அதுக்கு துஷ்கரா அப்படின்ட்டு பேர் இருக்கு. கண்ட ஜாதி திருப்படைக்கு துஷ்கரா அப்படின்ட்டு பேர் இருக்கு. அப்புறம் மிஸ்ர ஜாதி திருப்படை லீலா, அதனுடைய பேர் லீலா. அப்புறம் சங்கீர்ண ஜாதி திருப்படை, அதனுடைய பேர் போகா. இந்த மாதிரி இப்போ நான் சொன்னது வந்து வெறும் திருப்படைக்கு மட்டும்தான் பெயர் சொன்னேன் அந்த 5 தாளத்துக்கும். ஆனால் இந்த மாதிரி 35 தாளத்துக்குமே ஒரு ஒரு பேர் இருக்கு. அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த நான் பகிர்ந்துக்கிட்டேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது. மற்றபடி வேற எதுவும் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். ஆதின்னா ஆதி காலத்துல தோன்றதுன்ற அப்படி கிடையாது. அதுக்கு ஏன் இன்னும் நிறைய ஆதி ஆதின்னு அப்படி புழக்கம் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய வந்து அப்பத்துல இருந்து இப்போதைக்கு வரைக்குமே அந்த சதுசுரஜாதி திருப்படை இந்த ஆதி தாளம் 8 அக்ஷரத்துல தான் நிறைய பிரயோகம் படுத்தியிருக்காங்க. நிறைய கீர்த்தனைகள் நிறைய வந்து ஆதி தாளத்துல தான் இருக்கு. அது 8ன்றதுனால அது ரொம்ப சர்வசாதாரணமா வந்துடும் அப்படின்றதுனால தான் அந்த தாளத்தை நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால 8ன்றதுனால அது நிறைய, அதனால தான் அதுக்கு ஆதி ஆதின்னு ஒரு பேர் வந்துட்டு இருக்கு. பட் அதனுடைய இயற்பெயர் ஆதி தான். அதாவது 7 தாளங்கள் 5 ஜாதியும் சேர்ந்தாதான் ஒரு தாளம் பிறக்கும். அந்த தாளத்தினுடைய பேர் தான் ஆதி. அதுதான் திருப்படை, சதுசுர ஜாதி திருப்படை. இந்த மாதிரி நான் இந்த சொல்லிட்டு வந்தேன்னு இந்த தாளத்தினுடைய விளக்கங்கள் இதுதான். நான் இன்னும் இதனுடைய 35 தாளத்தினுடைய பெயர்களும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் வேற என்ன கருத்து இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு போய் சேரணும், தெரியாதவங்களுக்கு சேர்றதுக்கோசரம் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தால். நன்றி, வணக்கம்.